வணக்கம். நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அஹ், ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலான சுயேட்சை குழு இந்த பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனு நேற்றைய தினம் நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். இன்றைக்கு அதற்குரிய அஹ், அந்த வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அஹ், சுயேட்சை குழு ரெண்டு என்ற பெயரில் ஊசி சின்னத்தோடு நாங்கள் இந்த அஹ், பூநகரி பிரதேச சபையில போட்டியிட உள்ளோம். நாங்கள் எவ்வளோ எங்களோட மேதகுவின் வழியில நாங்கள் அஹ், இந்த அஹ், மருத்துவர் அஹ், டாக்டர் ம், ராமநாத அர்ச்சுனா பயணிப்போம். மக்களுக்கான அடிப்படை உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம். நாங்கள் இந்த மற்ற பிரதேச சபையிலேயும் வந்து நாங்கள் இந்த வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருந்த நாங்கள் ஏற்கனவே அந்த வேட்புமனுக்கள் சில சில அஹ், இந்த அரசாங்கத்தின் சில சதி திட்டங்களால அது வந்து சின்ன சின்ன பிள்ளைகள்னு சொல்லி எங்களை சு- சுட்டிக்காட்டி ரிஜெக்ட் பண்ணப்பட்டுள்ளது. அதாவது எங்களுக்கு வந்து அந்த சேக்குலர்ல வந்து பிறப்பு சான்றிதழ்ல வந்து பிரதி என்று சொல்லி போட்டு அவர்கள் வந்து அஹ், பிறகு கேட்கிறார்கள். உண்மையாக ஒரிஜினல் பிரதி என்று சொல்லி சொன்னா பிறப்பு சான்றிதழ் மூல பிரதி என்று அதுல தமிழ்ல அஹ், எழுதியிருக்கணும். ஆனா அப்படி இல்லாமல் எங்களுக்கு அதுல சொல்லப்பட்டு எங்களோட மற்ற மற்ற பிரதேச சபைக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அஹ் அதற்கான வழக்குகள் இப்ப போய்க்கொண்டிருக்கிறது. மற்ற அந்த வழக்குகள் எங்களுக்கு சாதகமா வரும் என்று யோசிக்கிறோம். அதே போல எங்களோட பிற இந்த சுயேட்சை குழு ஊசி சின்னத்தோடு பருத்தித்துறை நகரசபை, அஹ் முல்லைத்தீவு, பாண்டியங்குளம், மற்ற துணுக்காய், அஹ் திருகோணமலை போன்ற பிரதேச சபைகளில் வந்து நாங்கள் போட்டியிடுறோம். அஹ் அனைத்து மக்களும் அந்த ஊசி சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.